எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 13 வந்து நம்ம கேட்டோம். இந்த மாதிரி பாத்திரமெல்லாம் நான் வாங்கணும், எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நாகு கேட்டிருக்காரு. நரேந்திரன் வந்துட்டு சரி நீ போய் சாப்பிடு முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நரேந்திரனும் பட்டணம் போகிறதா கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் இந்த பாகம் 14 கேட்போம். நன்றி. செல்லாத்தா வீட்டில் செல்லாத்தாவும் பாக்கியலட்சுமி அவங்க அம்மா தங்கச்சி 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரியாத்தா, என்ன நான் என்ன சொல்றதுன்னே தெரியல பெரியாத்தா. ஏண்டி என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, என்ன உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை பெரியாத்தா, இவ மூத்தவ தான், ஏன் என்ன பண்ணா, கட்டினா நரேந்திரன் தான் கட்டிக்குவேன்னு சொல்றா, ஏன் திடீர்னு இப்ப கல்யாண பேச்சு அப்படின்னு செல்லாத்தம்மா கேட்க, அவரு படிப்பு தான் முடிய போதில்ல, சரி இனி அடுத்தது எதுவும் படிக்க வேணாம், கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லியிருந்தாரு. அவரும் 2-3 பக்கம் சொல்லி வச்சிருந்தாரு. அதை நேற்று வந்துட்டாங்க, திடீர் திப்புன்னு சொல்லாம குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாங்களாம், அப்படியே பார்த்துட்டு போலான்னு சொன்னாங்க. அதை பார்த்ததுலேருந்து இவ பண்ற அலப்பறை தாங்க முடியல பெரியாத்தா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னடியாச்சு? அப்புறம் சண்டை தான், எதுக்கு மாப்பிள்ளை பார்த்தீங்க, ஏன் பார்த்தீங்க, நான் கட்டினா நரேந்திர மாமாவை தான் கட்டுவேன்னு ஒரே ராவடி. நைட்டு எதையோ எடுத்து குடிச்சு போட்டா. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் வீட்டு வைத்தியமெல்லாம் பார்த்துட்டு மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிட்டோம். வீட்டில் தான் தூங்கிக்கிட்டு இருக்கா, மத்தியானத்துக்கு மேலே தான் எந்திரிப்பாளாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலாத்தா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம், ஏதாவது தகவல் சொல்லலாம் அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல பாக்கியலட்சுமி அவங்க அம்மா. அதுக்கு பெரியாத்தா, இவ ஏன் பள்ளிக்கூடம் போகாம இங்க உக்காந்துருக்கா, ஏன் பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு கேட்க, அவளுக்கு மத்தியானத்துக்கு மேலதான் பள்ளிக்கூடமா. ஓஹோ, சரி சரி, அப்புறம் என்ன என்ன பண்ண போறதா இருக்கீங்க? அதான் ஒன்றும் புரியல பெரியாத்தா, இப்படி ஏதாவது எடகுடமா பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னு பாக்கியலட்சுமி அம்மா சொல்ல, அதுக்கு பெரியாத்தா, செல்லாத்தா, இல்ல நரேந்திரனா தான் சகுந்தலைக்கு கட்டி கொடுக்கறதா நாங்க எல்லாருமே அவங்க சின்ன வயசுல இருந்து நினைச்சோம். அவங்க அப்பா என்னடான்னா சான்றுக்கு பேசி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு தான் ஏதோ தேதி குறிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குங்கிறதுனால நான் போகலை. சொல்லிவிட்டாங்க. நீ போகலையா? எங்க இவதான் இப்படி பண்ணிட்டாளே, அப்புறம் நான் எங்க போய் பாக்குறது? ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியாம பண்ணிட்டாளே இந்த பெரியவ அப்படின்னு சொல்ல, சரி சரி இரு, அவரு கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, வந்தோன்னா நாம சேர்ந்தே போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, சான்று அவங்க சித்தப்பா வீட்டுல சகுந்தலை அவங்க அப்பா அம்மா பெருசு தங்காளம்மா இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தேதி குறிக்க வந்து. பெருசு நீங்களே சொல்லுங்க, என்ன தேதி குறிக்கிறேன் தேதி குறிக்கிறேன்னு யாருமே வரல, எல்லாம் உள்ள இருக்காங்க, ஏன் நம்ம வீட்டில் வைக்காம இங்க? நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, கல்யாணம் வேற வரப்போகுது இல்லையா, அதனால கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதான் இங்க வந்து பேசலான்னா. ஏன் உங்களுக்கு எதுவும் சிரமமா அப்படின்னு கேட்க, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரையும் காணமே அப்படின்னு பார்த்தோம், எல்லாம் உள்ள இருக்காங்க, நாம முதல்ல இங்க பேசிட்டு அப்புறம் உள்ள போவோன் இருக்கேன் அப்படின்னு பெருசு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, சரியா சொன்னீங்க, நம்ம இங்க பேசிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் சகுந்தலை அவங்க அப்பா, என்ன நாம நினைச்சதெல்லாம் நடக்கல, என்ன பண்றது, நம்ம கையை மீறி தான் எல்லாம் நடக்குது. சகுந்தலையை நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், சகுந்தலை பிடி கொடுத்து பேசலையே, அப்பா சொல்றதான் அப்பா சொல்றதான்னு அந்த புள்ள திரும்ப திரும்ப அதுவையே தான் சொல்லுது அப்படின்னு சொல்ல, சான்று அதை நின்று கேட்டுக்கிட்டே இருக்க, என்ன இருந்தாலும் பிள்ளைங்க மனசுல என்ன இருக்குன்னு நம்மால தெரிஞ்சுக்க முடியாதுல்ல, இருந்தாலும் சகுந்தலைக்கு இவ்வளோ அப்பா பிரியம் இருக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்ல, சரி சரி தேதி குறிக்க வந்துட்டு நம்ம இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஏமா தங்காலம்மா, நீ எதுக்கும் ஒரு வார்த்தை சகுந்தலைய கேட்டு பார்க்கறியா? இல்லை தேதி குறிக்கிறோம், கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டுட்டு தேதி குறிக்கலான்னு தான் பார்த்தேன்னு. சரி தேதியெல்லாம் குறிப்போம், நாளெல்லாம் பார்த்து சரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் சகுந்தலை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் கொஞ்சம் இதில் மன வருத்தம் தான், சகுந்தலை நரேந்திரனை கல்யாணம் பண்ணிக்கலையேன்னு. சரி விடுங்க, அதை பேசி என்னாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ள போக, சகுந்தலையும் சான்றும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட இட்லிக்காரம்மா பொண்ணும் ராஜம்மாவும் வந்திருக்காங்க. சகுந்தலை, சான்று, எதுக்கு இவங்கள ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்த? இந்த நேரத்துல எதுக்கு இவங்க வரணுங்க? எனக்கு ராஜம்மாவை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, கோவமா வருது, எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்ல, ராஜம்மா பார்த்தா உனக்கு கோவமா வருதா, பொறாமையா, புகையுதா அப்படின்னு கேட்க, சச்சா அப்படியெல்லாம் இல்லை, என்னன்னு தெரியல, இப்போ இப்படி இருக்கிறவங்க தான் நாளைக்கு பிரியாத உயிர் தோழியா மாறுவாங்க அப்படின்னு சொல்ல, சரி எதுக்கு வந்தேன்னு சொல்லு, அதை பத்தி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது சான்று, இல்லை தேதி குறிக்கும்போது பெருசு உங்க அப்பா அம்மா எல்லாம் பேசிக்கிட்டாங்க, மறுபடியும் எல்லாரும் நரேந்திரனுக்கே கட்டி வைக்கலாமான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை, இதை சொல்றதுக்கு தான் வந்தியா? உனக்கே தெரியல, எங்க அப்பா கட்டிக்கோன்னு சொன்னா நான் கட்டிக்க போறேன், உன்னை கட்டிக்கோன்னு சொன்னா கட்டிக்க போறேன், என் மனசுல எல்லாம் யாரும் இல்ல அப்படின்னு அவ சொல்ல, பொய் சொல்லாத சகுந்தலை, நீ வர வர பொய் சொல்லவும் ஆரம்பிச்சிட்டியா, ஏன் இப்படி பொய் சொல்ற அப்படின்னு கேட்க, ஏன் என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுற, நான் பொய் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, தயவு செஞ்சு உன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே கொட்டி தீர்த்துடு, எனக்கு மனைவியா வரும்போது மனைவியா மனசார வரணும்னு நினைக்கிறேன், நீ மனசுல ஒன்ன வச்சுட்டு வெளியே வந்தா அது உனக்கும் சங்கட்டம் எனக்கும் சங்கட்டம், நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் பாதிக்கும், இதனால நம்ம பெத்தவங்களும் மனசு வேதனை அளிக்க கூடும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலா கொஞ்ச நேரம் மௌனமா அமைதியா இருக்க, நீயே சொல்லு, அப்பா சொல்றேன்னு கட்டிக்கிற, நாளைக்கு மனசுக்குள்ள வருத்தத்தை ஏதாவது வலியும் வேதனையும் வச்சுக்கிட்டு இருந்து ஏதாவது கொஞ்சம் முகமா வாடுச்சுன்னா உங்க அப்பா தாங்குவாரா? இன்னைக்கு நீ அப்பா அப்பாங்கிற, நாளைக்கு என் மனைவி ஆனதுக்கு அப்புறம் என்ன இருந்தாலும் அந்த மனசுல இருக்கிற வருத்தம் வலி இருக்கும்ல, ஒண்ணு மன வருத்தத்தை வெளியே கொட்டு, இல்லையா எதையாவது சொல்லு, எதுவும் சொல்லாம இப்படி அப்பா அப்பான்னு சொல்லி ஏன் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை, என்ன நான் எல்லாரையும் கஷ்டப்படுத்துறனா? என்ன சான்று சொல்ற? பின்ன இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஏதுங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. நீ சரியான நெஞ்செழுத்தக்காரி. உன் மனசுல இருக்கிறத வெளியே கொட்டிட்டாதான் என்ன? யாருக்கிட்டையாவது கொட்டி தீத்துரு, இல்லைன்னா அழுதுரு. தயவு செஞ்சு அழுதாவது கொட்டி தீத்துரு, இல்ல புலம்பியாவது கொட்டி தீத்துரு. இப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு அப்பா அப்பான்ட்டு கிடக்காத அப்படின்னு சொல்ல, என்ன சான்று நீ இப்படி பேசுற? நான் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன். மனசுல எந்த ஒரு வலியும் வருத்தமும் இல்லாம நீ என் கை பிடிச்சேன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன். நாளைக்கு என் மாமா முகம் சுழிச்சிடக்கூடாது பாரு அப்படின்னு சொல்ல, என் அப்பா மேல உனக்கு இவ்வளோ பிரியமா? அப்பான்னா அவ்வளோ பிடிக்குமா? என்ன இப்படி சொல்லிட்ட? சின்ன வயசுல இருந்து உங்க அப்பாவை தானே சுத்தி சுத்தி வர அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு சொல்ல, சகுந்தலை கொஞ்ச நேரம் தலை குனிஞ்சு நிக்க, ராஜம்மா பக்கத்துல வந்து, சகுந்தலை சான்று சொல்றதும் சரிதான், மனவேதனையோ வலியோ வருத்தமோ அழுது புலம்பி கொட்டி தீத்துரு சகுந்தலை அப்படின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 15 நாம் கேட்போம். நன்றி.